வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நவம்பர் பதினைந்து முதல் இலவச வேஷ்டி சேலை அமைச்சர் அறிவிப்பு. இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பொங்கல் திருநாளை ஒட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இலவச வேஷ்டி சேலை வழங்கப்படும் என்று அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு கைத்தறி நெசவாளர்களுக்கு ஆண்டு முழுவதும் தொடர்ந்து வேலைவாய்ப்பு வழங்குவதற்கு கிராமப்புற மற்றும் நகரப்புறங்களில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கான விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அவ்வப்போதே அமைச்சர் எம்ஜிஆர் தொடங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைகளுக்கு வேட்டி சேலைகள் உற்பத்தி செய்யப்பட்டு தயாராக உள்ளது. கைத்தறி மற்றும் துணிநூல் துறை பொங்கல் வேட்டி சேலை திட்டத்திற்கு சுமார் நாலாயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன் நூல் கொள்முதல் செய்ய அரசு டெண்டர் கொடுத்துள்ளது. இந்த நிலையில் பொங்கல் திருநாளை ஒட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் வேஷ்டி சேலை வழங்கப்படும் என்று அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். இதை குறித்து காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், திமுக ஆட்சியின் கைத்தறி நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேஷ்டி சேலைகள் மிகவும் தரமானதாக இருக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டுகள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வேஷ்டி சேலைகள் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்களின் விற்பனை செய்யப்பட்டு வரும் உண்மையான பட்டு மற்றும் தங்கங்கள் உத்தரவாதத்துடன் விற்பனை செய்வதற்காகவும் கூறப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வதால் பட்டு சேலைகளின் விலையும் உயர்ந்துள்ளது. என புடவைகளை சேகரிக்கப்பட்டும் ஜரிகைகளில் தங்கம் மற்றும் வெள்ளியை குறைப்பது குறித்து ஆலோசனைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.